வணக்கம் மக்கள்ஸ், இது உங்கள் MS YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதுக்கு முன்னாடி வந்து இப்போ ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி. இன்றைக்கி தான் போஸ்ட் பண்ணேன் என்னோடய ஃப்ரெண்டை பற்றி. அது ஒன்றும் யாரும் தப்பாலாம் நினச்சிக்க வேண்டாம். என்னோடய ஃப்ரெண்டுக்குமே நான் சொல்லிக்கிறேன், தப்பாலாம் நினச்சிக்காதடா. நான் உன்னை இதை தப்பாக சொல்லிடலாம், நான் இது பண்ணல. நீ சொன்ன விஷயம் கொஞ்சம் ஹேர்ட் ஆச்சு, ஆனாலும் நீ சொன்ன விஷயத்தில் ஒரு இது புரிஞ்சக்கூடிய இது இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணினேன். எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே தெரியணும் எதனால் நான் மாறினேன் அப்படிங்கிற விஷயம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் போஸ்ட்டே பண்ணேன் அந்த வீடியோ. மற்றபடி எந்த மோட்டிவும் கிடையாது, தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஓகே மக்கள்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பார்க்க போகிறோம்னா, முட்டை பிரியாணி. முட்டை பிரியாணி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, மறக்காமல் பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. வீடியோ பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்களா மக்கள்ஸ்? மக்கள்ஸ், முட்டை நான் வர்றதுக்குள்ளேயே அம்மா அவிச்சிட்டாங்க. இங்கே வருங்க, நாலு முட்டை வச்சுருக்கோம். மொத்தம் மூணு பேர் இருக்கோம். ஒரு முட்டை சேர்த்து வச்சுருக்கேன். அப்படியே அடுத்து பார்க்கலாம் என்னென்ன இன்க்ரீடியன்ஸு பொருள் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. மக்கள்ஸ் இங்கே பாருங்க, முதல்ல தேவையான பொருள் பட்டை வகை. இருங்க மக்கள்ஸ், லைட் போட்டுக்கிறேன், அப்புறம் தான் உங்களுக்கு நல்லா தெரியும். பட்டை வகை இங்கே பாருங்க, இதில் பட்டை வகை அனைத்தும் இருக்குது. என்னென்ன பொருள் இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருந்தோம்னா லேட் ஆகும். அடுத்து பாருங்கள், வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, தக்காளி. தக்காளி எவ்வளோ வெட்டியிருக்கீங்க?
மூணு தக்காளி.
மூணு தக்காளி, ஒரு வெங்காயம். அங்கே மல்லித்தழை இது பண்ணி வச்சுருக்காங்க. அரிசி ஊற போட்டிருக்கு சாப்பாடு செய்கிறதுக்கு. குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். ஏன்னா இன்றைக்கி நம்ம பாத்திரத்தில் வைக்கிறதுக்குலாம் தெரியாது, குக்கரில் தான் செய்ய போகிறோம். அப்படி பார்க்கலாம் வாங்க. முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றி லைட்டாக எண்ணெய் சேர்த்தே ஊற்றிக்கிங்க. ஏன்னா அப்படின்னா தான் அந்த ரைஸ் வந்து ஒட்டாமல் பளபளன்னு நல்லா சூப்பராக இருக்கும். மகள்ஸ், இந்த பட்டை வகை இந்த பொருள் அப்படியே உள்ளே போட்டுடலாங்க. இதெல்லாம் எண்ணெயே சூடாகுது, அதுக்குள்ளே போட்டாங்க. சரி ஓகே, பரவாயில்ல. மக்கள்ஸ், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அவ்வளோதான் காஞ்சிருச்சு. அப்படியே ஆனியன் போட்டுக்கலாம். போடுங்க.
இப்போ எடுக்கிற ஃப்ரேம் ஓகேவா பார்த்து சொல்லுங்கள் மக்கள்ஸ். லைட்டிங்ஸ்லாம் ஓகேவா? எல்லாமே கரெக்டாக இருக்குங்களா? வீடியோ ஆங்கிள் ஓகேங்களா? எப்படி இருக்குது எல்லாமே கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் மக்கள். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு மக்கள், அப்படியே பார்க்கலாம் வாங்க ஒன்று ஒன்றா. மக்கள்ஸ், முக்கியமான பொருளை காட்டுறதுக்கு மறந்துட்டேன், காட்டியிருப்பேன் சொல்ல மறந்துட்டேன். இங்கே பாருங்க, முட்டை மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது ரெண்டும் இங்கே இருக்குது. அப்படியே போட்டுக்கலாம் வாங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்குது, இன்னும் வதங்கிட்டோம் நல்லா. வெங்காயம் நல்லா வதங்கினா தான் மக்கள்ஸ் இதில் வந்து இந்த மசாலாவுக்கு நல்லா டேஸ்ட் இருக்கும். இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடும். அப்படின்னா தான் ரைஸில் இருக்காதுங்க, ரைஸ் நல்லா வரும். அதே மாதிரி ஆயில் கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கிங்க, ரைஸ் ஒட்டாமல் வரும், பல பலன்னு உங்களுக்கு கடையில் செய்கிற மாதிரியே இருக்கும். மக்கள்ஸ் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு, இஞ்சி பூண்டு போட்டுக்கலாங்க. ஓகே மக்கள், அப்படியே கிளறி விட்டுக்கலாம். அடுத்த கட்டமாக தக்காளி போட்டுக்கலாம் மக்கள்ஸ். தக்காளி வணங்குறதுக்காக உப்பு போட்டுக்கலாம் மக்கள்ஸ். தக்காளி நல்லா நல்லா வணங்கட்டும். வணங்கணும்னு பார்க்கலாம் மக்கள்ஸ். நல்லா குக் ஆகிட்டு இருக்கு மக்கள்ஸ். தக்காளி நல்லா வணங்கணும் மக்கள்ஸ். தக்காளி நல்லா வணங்கினா தான் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கணும். முட்டையை தொளிச்சுக்கலாம் மக்கள்ஸ். இது கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்குது. முட்டையை தொளிச்சு விட்டோம்னா மசாலாவிலே போட்டோம்னா அந்த மசாலாலாம் நல்லா இறங்கிரும் முட்டை. வாங்க அப்படியே பார்க்கலாம். நல்லா வணங்கிட்டு இருக்கு பாருங்க. எண்ணெயெல்லாம் எப்படி தனி மேலே வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரணுங்க, அப்போனா தான் நல்லாயிருக்கும். மக்கள்ஸ் கறி மசாலா தூள் போட்டுக்கலாங்க. ம் அவ்வளோதான். சும்மா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும்னு நினைக்கிறேன். அரை ஸ்பூன் போட்டால் போதும் மக்கள். கறி மசாலா தூள் கரெக்டாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் மக்கள். நான் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக சும்மா ஒரு அரை டம்ளர். ஆ போதும் மக்கள்ஸ். குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் போடுறாங்க. இது வந்து நாங்கள் மூணு பேர் அளவாக தான் செய்கிறோம். நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அதை படி பார்த்துங்க. நாங்கள் மூணு பேருக்கு அளவு தான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறோம் எல்லாமே. மக்கள்ஸ் சாப்பாடு போட்டுடலாங்களா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு? சுட சுட ஆவி பறக்க இருக்கு பாருங்க மக்கள்ஸ். ஆ ம் போதுமா? ஓகே, வேறு மாதிரி அப்படியே காட்டுங்க. இது பார்த்துடலாம் வாங்க. அப்படியே குடல் இருக்குங்க, குடல் ரெண்டு வச்சுக்கலாம் அதுக்குள்ள. ம் போதும், கீழே போடாதீங்க. இங்கே மக்கள் இங்கே பாருங்க மக்கள்ஸ், பயங்கரமாக இருக்குது, வேறு மாதிரி இருக்குது. ஜூமிங் போட்டு காட்டுங்களா? இங்கே பாருங்க. முட்டை என்னடா வையா உடஞ்சிருக்குன்னு கேட்காதீங்க. நாலு முட்டை போட்டோம். இது சும்மா உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறதுக்காக போட்டிருக்கேன். இன்னும் டைம் ஆகலை மக்கள்ஸ், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது. ரெண்டு மணிக்கு தான் சாப்பிடுவேன். உங்களுக்கு ரிவ்யூ சொல்லணும்ல, அதனால் சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லிடலாம். சரி வாங்க மக்கள்ஸ், ஃபைனலி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டு டேஸ்ட் மட்டும் சொல்லிட்டுங்களா? வாங்க சாப்பிட்றலாம். ஒன்றும் குழம்பு சோறுலாம் இல்லை மக்கள்ஸ், பெசையெல்லாம் வேண்டாம், அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்றலாங்களா? எப்படி இருக்குது பாருங்க, ரைஸ் வேறு மாதிரி இருக்குது. நான் சொன்னாங்களே இந்த உதிரி உதிரியாக வரும்னு. இங்கே பாருங்க, ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இந்த ஆயில் கொஞ்சம் சேர்த்து ஊற்றணும். ப்ளஸ் வந்து தண்ணி கரெக்டாக வைக்கணும் மக்கள்ஸ். தண்ணி கரெக்டாக வச்சு வச்சா மட்டும்தான் இந்த மாதிரி வரும். தண்ணி நீங்கள் கூடவோ இல்லை கம்மியாகவோ வச்சிட்டிங்கன்னா ரைஸ் வேகாது. உங்களுக்கு நல்லா வெந்தும் வெந்திருக்கு. இங்கே பாருங்க ரைஸு அதே டைமில் வந்து உதிரி உதிரியாகவும் இருக்குது. இதான் ரொம்ப முக்கியம் மக்கள்ஸ். ஒரு அப்பளம் வச்சு அப்படியே சாப்பிட்றலாங்களா? முட்டையும் கூட வச்சு சாப்பிட்றலாங்க. அப்பளம் வித் முட்டை வித் ரைஸ் சாப்பிட்றலாங்களா? வாங்க மக்கள் சாப்பிட்றலாம், சாப்பிடலாம் வாங்க.
உப்பு காரம் எல்லாமே சூப்பராக இருக்குது மக்கள்ஸ், சூப்பராக இருக்குது. அம்மா பார்த்துட்டே இருக்காங்க, அதனால தான் சொன்னேன். நல்லா இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது மக்கள்ஸ். எதுவுமே ஒன்றுக்கு ஒன்று அதிகம் இல்லை, எல்லாமே கரெக்டாக இருக்குது. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே மக்கள்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் MS YouTube channel ராஜா. மக்கள்ஸ், அப்படியே சொல்லியிருப்பேன் முட்டை மசாலா வாங்கிட்டு வந்துருக்குன்னு. இது என்ன முட்டை கிரேவி மசாலா தான், வேறு எதுவும் இல்லை. கடையில் கேட்டாவே கொடுப்பாங்க. அதை போட்டுக்கலாம் மக்கள்ஸ். போட்டாச்சு மக்கள்ஸ். இங்கே பாருங்க, லைட் ஆன் பண்ணாத விட்டேன், அதான் அம்மா சொன்னாங்க. கிரேவி பாருங்க, தண்ணி ஊற்றணும்ல, கரெக்டான பதத்தில் இருக்கு பாருங்க. இப்போ அந்த முட்டையை கட் பண்ணி போட்டோம்னா கரெக்டாக அந்த மசாலாலாம் உள்ள நல்லா ஏறும். அதுக்காக தான் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறது. வேணுங்கிறவங்க ஊற்றிக்கலாம், வேணாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி ஊற்றிங்கன்னா அடி பிடிக்காது, அதுக்காக தான். அப்படியே மல்லி தழை போட்டுக்கலாம், கொஞ்சம் போடுங்க மல்லித்தழை, அப்படியே கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான். முட்டையை மட்டும் லைட்டாக கீரல் போட்டு உள்ளே போட்டுக்கலாம். வாங்க, முட்டை போட்டுக்கலாம் மக்கள்ஸ். அப்படியே போடுங்க. எடுத்து ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம், ஏன்னா உடஞ்சி போயிடும். கீரல் போட்டிருக்குங்களே, அதனால் முட்டை வந்து உடஞ்சிரும். நான் எடுத்து ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். அப்படியே கிளறி விட்டுக்கலாங்க. அப்படின்னா தான் அந்த சாந்து பார்த்தீங்களா, அந்த கிரேவிலாம் நல்லா ஏறும் முட்டையில். அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். பார்க்குறக்கே வேறு மாதிரி இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இருங்க, உள்ள வாங்க, வேறு மாதிரி இருக்குது. மக்கள் அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நாங்கள் மூணு பேருக்கு அளவாக வைக்கிறோம். நீங்கள் எத்தனை கப்பு அரிசி வைக்கிறீங்களோ அத்தனை கப்பு தண்ணி ஊற்றிக்கிங்க. எல்லோரும் மேக்ஸிமம் தெரியும் இதெல்லாம், இது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அம்மாவுக்கு தெரியும், அதனால தான் கரெக்டாக எடுத்து ஊற்றுறாங்க. நம்மளுக்கெல்லாம் தெரியாது மக்கள்ஸ் அந்த அளவு எவ்வளோன்னு. அளவு இப்போ உப்பு போட்டு உப்பு பார்த்துட்டு அரிசி போட வேண்டியதாக கொதி வந்தோடனே உப்பு போட்டுக்கலாம் மக்கள்ஸ். உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க.
அம்மாவுக்கு அளவு தெரியும், அதனால் அம்மாவை போடுறாங்க. மக்கள்ஸ் அரிசியில் கொதியெலாம் வர வேண்டியதுங்களாம்மா, ஏன்னா குக்கர்னால அப்படியே போட்டு மூடிடணுங்கிறாங்க அம்மா. சரி ரைட் போட்டுடலாம். குக்கரில் செய்கிறதுலாம் நம்மளுக்கு தெரியாது மக்கள்ஸ். நான் செய்வேன் பிரியாணி, இது நல்லா செய்வேன், அடுக்கு பிரியாணி நல்லா செய்வேன், தம் பிரியாணி செய்வேன், எல்லாமே செய்வேன். அதெல்லாம் ரெசிபி ஒன்றுன்னா வரும் மக்கள்ஸ். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் கொடுங்க, கண்டிப்பாக வரும் எல்லா வீடியோவும். வேறு லெவலில் இருக்கு பாருங்க மக்கள்ஸ். அரிசி போட்டுடலாம், சூப்பராக இருக்குது. ரைட் ஓகே, இதை அப்படியே மூடி போட்டுற வேண்டியதான். மூடி போட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும் நம்மளுக்கு. ஃபைனலாக மல்லித்தலை லைட்டாக மேலே தூவிக்கலாம் மக்கள்ஸ். ஆல்ரெடி போட்டிருப்போம், மேலே லைட்டாக தூவிக்கலாம், அவ்வளோதான். மூடி போட்டோம்னா வேலை முடிஞ்சுது. ரெண்டு விசில் வேணுமா மக்கள்ஸ்? நாங்கள் ரெண்டு விசில் விடுவோம். நீங்கள் எப்படின்னு பாருங்கள். ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி அரிசி இருக்குங்கள. நாங்கள் இங்கே வாங்குற அரிசிக்கு வந்து ரெண்டு விசில் விடுவோம். நீங்கள் எப்படின்னு பார்த்துங்க. அடுத்து பார்க்கலாம் வாங்க அப்படியே மக்கள்ஸ். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம திண்டுக்கல் ஏரியாவில் இருக்கிறவங்க எங்கெங்கே லொக்கேஷன் நல்ல நல்ல லொக்கேஷன் இருக்குது, நல்ல நல்ல பிளேஸ் இருக்குது, இடம் இருக்குது, கோயிலாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான இடங்களாக இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்களுக்கு கமெண்டில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். அந்த அந்த இடத்துக்குலாம் நான் போய் வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. உங்களுக்கு தெரிஞ்ச இடம் சொல்லுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங்கில் சொல்லுங்கள். வெளியில் ரொம்ப தூரம் போக முடியாத மக்கள்ஸ், இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுங்க, பின்னாடி ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம். அது இப்போதைக்கு திண்டுக்கல் ஏரியாவில் என்னென்ன இடங்கள் இருக்குது, எந்த மாதிரியான இடங்கள் இருக்குது, எங்கே போ போய் வீடியோ எடுத்தால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி இடங்கள்லாம் இருந்தால் யாராவது விருப்பம் உள்ளவங்க சொல்லுங்கள், நம்ம பண்ணலாம் மக்கள்ஸ். வாங்க பார்க்கலாம் அப்படியே. மக்கள் விசில் வந்ததை வீடியோ எடுக்க அதுக்குள்ளே அங்கே போயிட்டு வரக்குள்ளே வச்சு இறக்கி வச்சிட்டாங்க. சரி வாங்க மக்கள், சரி விசில் எடுத்து விட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். விசில் அடங்கின பிறகு எடுத்து விட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது தெரியுதுங்களா? இது என்னன்னு சொல்லுவீங்கன்னு தெரியல, நான் குடல் தான் சொல்லுவோம், குடலை பழம். இதை வந்து அப்படியே பொரிச்சுக்கலாங்க முட்டை பிரியாணிக்கு. அதான் முட்டை இருக்குதுன்னு கேட்பீங்க. இது அப்படியே இதையும் நல்லாயிருக்கும் கூட வச்சு சாப்பிட. இதையும் பொரிச்சுக்கலாங்க மக்கள்ஸ். அந்த அப்பளம் குடல் பொரிக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றிட்டு இருக்காங்க. என்ன எண்ணெய் இப்படி இருக்குன்னு கேட்காதீங்க, அது கெட்டி ஆயிடுச்சு. பாம் ஆயில் மக்கள்ஸ், இந்த ரேஷன் கடையில் கொடுப்பாங்கல்ல பாம் ஆயில், அதானுங்க. இதை பொரிக்கிறதுக்கெல்லாம் எந்த எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம் மக்கள்ஸ். எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்கலாங்களா?
சூடாகலன்னா.
ரெடி ஆயிடுச்சு, பார்க்கலாங்க. ஆஹா, வேறு லெவலில் இருக்கு மக்கள்ஸ். இங்கே பாருங்க, ஸோ எப்படி வந்திருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறக்கு. அப்படியே கிளறி விடலாங்களா லைட்டாக? கிளறி விட்டுக்கலாம். இங்கே பாருங்க, ஆஹா, வேறு லெவலில் இருக்குது மக்கள்ஸ். இன்னும் அந்த காஷ்மீரி மிளகாத்தூள்லாம் போட்டிருந்தோம்னு வைங்க, வேறு மாதிரி இருந்திருக்கும். அதெல்லாம் கலர்லாம் சூப்பராக இருந்திருக்கும். இன்னும் நம்மளுக்கு போதும் மக்கள்ஸ், நேச்சுரலான கலரே நல்லாயிருக்கும். இதான் உடம்புக்கு கெடுதல் இல்லை. அது போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கலருக்காக தான் காஷ்மீரி மிளகாத்தூள். நார்மல் மிளகாத்தூளோட காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சம் கலர் தரும். நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். மக்கள்ஸ் போட்டுடலாங்களா? என்ன நல்லா சூடாயிருச்சு. ஓகே, போடலாம். அப்பயும் இன்னும் சூடாகல மக்கள்ஸ். ஆ, புரியுது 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 புரியுது. Okay okay okay. ஆஹா, வேறு மாதிரி சூப்பராக இருக்குது, பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. ஓகே, அவ்வளோதான் மக்கள்ஸ், எடுத்து போட்டுக்கலாங்க. அவ்வளோதான், போட்டோன்னே ரெண்டு செகண்டில் இதாயிரும். உடனே எடுத்துருவோம். ரொம்ப நேரம் விட்டாலும் எண்ணெயிலே ஊறி போயிடும், அது ஒரு மாதிரி இருக்கும். அப்பளம் பொறிக்கலாம் சொல்லி கொடுக்குறேன் அப்படிங்கிறீங்களா? சும்மா தெரியாதவங்க இருப்பாங்களே, புதுசாக பார்த்தாங்கன்னா. ரெண்டாவது டைம் போட்டாச்சு, அவ்வளோதான் மக்கள்ஸ், போதும். இதுவே இதுவே அதிகம். ஓகே ஓகே மக்கள்ஸ், அப்பளம் ஆட்டை போட்டு வந்தேன், சாப்பிட்லாங்களா? சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு மக்கள்ஸ். சரி வாங்க சாப்பிட்லாம். மக்கள்ஸ் சாப்பாடு போட்டுடலாங்களா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு? சுட சுட ஆவி பறக்க இருக்கு பாருங்க மக்கள்ஸ். ஆகா, ம் போதுமா? ஓகே, வேறு மாதிரி அப்படியே காட்டுங்க. இது பார்த்துடலாம் வாங்க. அப்படியே குடல் இருக்குங்க, குடல் ரெண்டு வச்சுக்கலாம் அதுக்குள்ள.
ம் போதும். இங்கே மக்கள், இங்கே பாருங்க மக்கள்ஸ், பயங்கரமாக இருக்குது, வேறு மாதிரி இருக்குது. ஜூமிங் போட்டு காட்டுங்களா? அங்கே பாருங்க. முட்டை என்னடா வையா உடஞ்சிருக்குன்னு கேட்காதீங்க. நாலு முட்டை போட்டோம். இது சும்மா உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறதுக்காக போட்டிருக்கேன். இன்னும் டைம் ஆகலை மக்கள்ஸ், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது. ரெண்டு மணிக்கு தான் சாப்பிடுவேன். உங்களுக்கு ரிவ்யூ சொல்லணும்ல, அதனால் சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லிடலாம். சரி வாங்க மக்கள்ஸ், ஃபைனலி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டு டேஸ்ட் மட்டும் சொல்லிட்டுங்களா? வாங்க சாப்பிட்றலாம். அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்றலாங்களா? எப்படி இருக்குது பாருங்க, ரைஸ் வேறு மாதிரி இருக்குது. நான் சொன்னாங்களே இந்த உதிரி உதிரியாக வரும்னு. இங்கே பாருங்க, ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இந்த ஆயில் கொஞ்சம் சேர்த்து ஊற்றணும். ப்ளஸ் வந்து தண்ணி கரெக்டாக வைக்கணும் மக்கள்ஸ். தண்ணி கரெக்டாக வச்சு வச்சா மட்டும்தான் இந்த மாதிரி வரும். தண்ணி நீங்கள் கூடவோ இல்லை கம்மியாகவோ வச்சிட்டிங்கன்னா ரைஸ் வேகாது. உங்களுக்கு நல்லா வெந்தும் வெந்திருக்கு. இங்கே பாருங்க ரைஸு அதே டைமில் வந்து உதிரி உதிரியாகவும் இருக்குது. இதான் ரொம்ப முக்கியம் மக்கள்ஸ். ஒரு அப்பளம் வச்சு அப்படியே சாப்பிட்றலாங்களா? முட்டையும் கூட வச்சு சாப்பிட்றலாங்க. அப்பளம் வித் முட்டை வித் ரைஸ் சாப்பிட்றலாங்களா? வாங்க மக்கள் சாப்பிட்றலாம், சாப்பிடலாம் வாங்க. உப்பு காரம் எல்லாமே சூப்பராக இருக்குது மக்கள், சூப்பராக இருக்குது. அம்மா பார்த்துட்டே இருக்காங்க, அதனால தான் சொன்னேன். நல்லா இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது மக்கள்ஸ். எதுவுமே ஒன்றுக்கு ஒன்று அதிகம் இல்லை, எல்லாமே கரெக்டாக இருக்குது. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே மக்கள்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் MS YouTube channel ராஜா.